Hi friends, welcome to Jeeva's garden. நிறைய ஃப்ரெண்டுக்கு ஒரு டவுட் இருக்குது. அதாவது நாங்கள் டபுள் பெட்டல் பிளான்ட் வாங்குகிறோம், ஆனால் கடைசியாக எங்களுக்கு சிங்கிள் பெட்டல் தான் பூக்கு. மொதல் வந்து டபுள் பெட்டல் பூக்கு, அதுக்கு பிறகு சிங்கிள் பெட்டல் பூக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. ஓகே, நீங்கள் எப்போவுமே என்ன பண்ணணுன்னா, இதுதான் இந்த கிராஃப்டிங் போர்ஷன். ஓகே, இதுக்கு கீழே வர செடியெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அப்போ இந்த ஒரு செடியே பாருங்கள், அப்படியே புஷியாக அழகாக இப்படி வளரும். ஓகேவா? இது நம்ம வந்து ஃபஸ்ட்டே கேர் பண்ணணும். நம்ம கேர் பண்ணாததுனால தான் இங்கே பாருங்கள், இது இந்த கிராஃப்ட் போர்ஷன் வந்து அழுகி போச்சு. அதனால் இப்போ நமக்கு சிங்கிள் பெட்டலாக பூக்கும். ஓகேவா? இது இப்படிப்பட்ட சிங்கிள் பெட்டலில் தான், இது சீட் குரோயிங்கில் தான் நமக்கு வந்து டபுள் பெட்டல் வந்து கிராஃப்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், இது வந்து கிராஃப்ட் போர்ஷன் அழகாக இருக்கா? இதுக்கு கீழே என்ன பாருங்கள், இதுதான் வந்து அந்த கிராஃப்ட் பண்ணதுலேருந்து வளர்ந்தது. இது சைடில் சிங்கிள் பெட்டல் வளரு, இது பூத்து முடிஞ்சிச்சு இருந்து இது இதை நம்ம வந்து ஆக்சுவலாக நல்லா பிளேடு வச்சு அழகாக நீட்டாக கட் பண்ணிக்கிட்டு ஃபங்கி சைடு போட்டு விடலாம். இல்லை வந்து என்ன பண்ணால் இந்த பட்டை, அலோவேரா, மஞ்சள் பொடி மூணையும் நல்லா அரைச்சி பேஸ்ட் போல் வச்சு அதை வந்து அதுக்கு மேலே பூசி விட்டுட்டோம்னா அதுக்கு பிறகு அது வளராது, ப்ளஸ் வந்து ஃபங்கஸும் ஆகாது. ஓகேவா? இப்போ நிறைய சிங்கிள் பெட்டல் கிராஃப்டட் வர வந்துச்சு. இதுக்கு நெய்மெல்லாம் நான் வந்து உங்களுக்கு எனக்கு ஷார்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் ஒவ்வொன்றும். பாருங்கள், இதுவும் அப்படி தான் கிராஃப்டட் போர்ஷன்லேருந்து சிங்கிள் பெட்டல் பூத்தது. இது டபுள் பெட்டல். இதுக்கு பாருங்கள், இதிலிருந்து தான் கிராஃப்டிங். இதுக்கு பாருங்கள், சைடில் வந்து பிரான்ச் வரும். இதை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இதெல்லாம் நம்ம இந்த சீசனில் கட் பண்ணி விட்டோம்னா நம்ம செடியெல்லாம் நல்லா சூப்பராக வளரும். பாருங்கள், இதுவும் கிராஃப்ட் போர்ஷன். பாருங்கள், இதில் இதுக்கு கீழே வந்து அதை பாருங்கள், சிங்கிள் பெட்டல் வளருது. அதை நம்ம வளர விட்டோம்னா இருந்து பாருங்கள், இது அழுக பரப்பிடுவு. அதனால் இந்த போர்ஷன்லேருந்து அழுகிரும். ஓகே, அதனால் இதெல்லாம் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அப்பப்போ பார்த்துட்டோம் நம்ம செடி வந்து அழுகாமல் பார்த்துக்கலாம். நல்லா ஓவராக வாட்டரிங் பண்ணாலும் அழுகி போகும். பாருங்கள், இதெல்லாம் டபுள் பெட்டல். இது வந்து கிராஃப்டட் போர்ஷன்லேருந்து சிங்கிள் பெட்டல் பூத்துருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.